மகாபெரியவாச்சரணம். நமக்கு ஏதாவது நோய்கள், பிரச்சனைகள், துன்பங்கள் என்றால் பகவானுக்கு எப்படி செய்து இதை நாம் சொல்வது, இதை முறையிடுவது அப்படின்னு நம்ம நிறைய விஷயங்கள் செய்வோம். அப்படி செய்வதில் ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் சாற்றுவது அப்படின்னு ஒரு பழக்கம் எப்பொழுதும் நாம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதுக்கு என்ன காரணம், இது செய்யறதுனால எப்படி சுமாராகுது அப்படின்னு நமக்கு தெரியாது. இருந்தாலும் ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் சாற்றுவது, அவனுடைய இருதயத்தில் அந்த வெண்ணெயை சாற்றும் பொழுது அப்படியே செய்து கொண்டு வர வர நம்முடைய கர்மாவும் குறையும், நம்முடைய துன்பங்களும் தீரும், எந்த ஒரு நோயாக இருந்தாலும் குறைந்துவிடும் அப்படின்னு சாஸ்திரத்துல இருக்கு. அதனால தான் நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். அப்ப அந்த வெண்ணெய் சாற்றுவது அப்படிங்கிறது என்ன நடக்குது அங்க, ஏன் இப்படி, எதனால் இங்க சுமாராகுது அப்படின்னு நமக்கு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? வெண்ணெய் அப்படிங்கிறது எங்கிருந்து பெறப்படுகிறது அப்படின்னா பாலில் இருந்து. பால் எங்கிருந்து வருகிறது? பசுவிடமிருந்து. சொல்லுவாங்க, தாயானவள் தன்னுடைய ஒரு குழந்தைக்கு மட்டும்தான் பால் தருகிறாள். ஆனால் பசு இந்த லோகத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கெல்லாம் பாலை கொடுக்கக்கூடிய அற்புதமான தாய். அதனால தான் கோமாதா அப்படின்னு சொல்லி அதை வணங்குகிறோம். அதனால்தான் அவளுக்கு அனைத்திலும் முதலிடம். அவள் நடந்து வரக்கூடிய அந்த பாத தூளியில் கூட நமக்கு நம்முடைய பாவங்கள் கழுவி விடப்படும். அதனால தான் கிரகப்பிரவேசம் பண்றப்ப கூட புதுசா வீடு நம்ம போறோம் அப்படின்னா நாங்கள் முதல்ல அந்த பசுவை உள்ளே அழைத்து சென்று விட்டு பிறகு நாம் செல்கிறோம். ஏன் அப்படின்னா நம்முடைய எந்த ஒரு கெட்ட விஷயங்களும் அங்கே ஏதாவது இருந்தாலும் அது அந்த பசுவினுடைய அந்த தூளியில் அதனுடைய பார்வையில் அகன்றுவிடும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இருக்கக்கூடிய அந்த பசுவிடம் இருந்துதான் பால் பெறப்படுகிறது. பிறகு அது தயிராக மாறுகிறது. தயிரிலிருந்து வெண்ணெயை எடுக்கிறோம். இந்த வெண்ணெய் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சுவையும் கிடையாது, சரியா? இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் சாற்றுகிறோம். அப்ப ஆஞ்சநேயர்கிட்ட என்ன சொல்றோம் அப்படின்னா, இந்த வெண்ணெயை போல நானும் எந்தவித பற்றும் இல்லாதவனாக இருக்கிறேன், நான் எல்லா வித பந்தத்தையும் துறந்து விட்டேன், நீதான் எனக்கு அனைத்தும் என்று அவனை நாம் பிடித்து கொண்டு விட்டோம் என்று சொல்கிறோம். அப்ப இது தினமும் அவனுடைய மார்பில் அந்த வெண்ணெயை சாற்ற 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 அவனுக்கு தெரிகிறது இந்த ஜீவனின் கர்மாவை குறைக்க வேண்டும் என்று. அப்படி செய்வதால் நம்முடைய கர்ம வினைகள் குறைகின்றன, நாமும் நம் துன்பத்தில் இருந்து விடுபடுகிறோம். ஆக வெண்ணெய் என்பது இதற்காகத்தான் சாற்றுகிறார்கள். கண்ணனுக்கு நாம் ஊட்டுகிறோம், ஆஞ்சநேயருக்கு நாம் சாற்றுகிறோம். கண்ணனுக்கு கொடுப்பது நம் பாசத்தால் அன்பால் அப்படின்னு சொல்றோம். எப்படி இருந்தாலும் வெண்ணெய் என்பது இதுதான். இதற்காகத்தான் கண்ணனும் அந்த வெண்ணெயை குறிப்பாக சாப்பிட்டான் என்று சொல்கிறார்கள். இந்த பந்த வாசத்தை விட்டுவிட்டு எதுவும் இல்லாமல் நிர்மலமாக எந்த ஒரு சுவையும் இல்லாமல் இந்த வெண்ணெய் இருக்கிறதே, அதுபோல் நீயும் இருந்துவிடு, உன்னை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்றுதான் கண்ணனும் சொல்கிறான். அப்படிப்பட்ட அந்த வெண்ணெயைத்தான் நாம் பகவானுக்கு சாற்றுகிறோம். இனி நாம் அந்த பகவானுக்கு சாற்றும் பொழுது இதையெல்லாம் தெரிந்து கொண்டு விட்டு சாற்றினால் அதோ அவன் சந்நிதியில் நிற்கும் பொழுது இதை நினைத்து நம்முடைய கண்ணீரும் இரண்டு துளிகள் கண்களில் இருந்து வந்து அதை நமக்கு உணர்த்தும். நாம் புரிந்து கொண்டுதான் செய்கிறோம் என்று மகா பெரியவாச்சரணம்.